விநாயகர் அகவல் சீத களப செமறை போம் பாத சிலம்பூ பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தல கெரிப்ப பேளை வயிரும் பெரும் பாரக்கூடும் வேள முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மீனியும் நான வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மதச்சுவடும் செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டமுப்புறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த மஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிகவாகன என்னை ஆட்கொள்ள வேண்டி தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மருத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென பாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதாட்கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் திட்டதஞான தெளிவையும் காட்டி ஐம்புல்தன்னை அடக்குமுபாயம் புரு கருணையினிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆரா தாரத்து அங்குசனிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையே சுழு முனை காபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் பாம்பின் நாவிலுணர்த்தி குண்டலியதனீர்கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலாலெழுப்பும் கருத்தறிவி தே அமுத நிலையும் ஆதித்தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் நுறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தி நிற்கபாலவாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே பாக்கும் மனமும் இல்ல மனோலயம் தேக்கியன் சிந்தை தெளிவித்து இருவழி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தியின் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் காட்டி சத் ുള്ളേ സദാ കാട്ടി സിത്തുള്ളേ ശിവലിംഗം കാട്ടി അണു വീ കണുവായ് അപ്പാലു കപ്പാലായ് കണു കാട്ടി വേടമും നീരും വിളങ്ങി கூடுமை தொண்ட குளாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயகவிரைகளி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித் தகவிநாயகவிரைகளல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட பித்தகவிநாய கவிரைகளல் சரணி